ஆண்டாள் கோதை மார்கழி பாசுரம் ஒன்றுல இருந்து எட்டு வரைக்குமே அந்த கண்ண பரமாத்மான போய் எப்படியெல்லாம் தரிசிக்கலாம், அவரை தரிசிக்கணும்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணணும். இப்போ இந்த ஒன்பதாவது நாள் பாட்டுலையும் தன் தோழியர்கள் தன்னை எப்படியெல்லாம் எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எழுப்புறாங்களாம், நவரத்ன கற்கள்களால் கட்டப்பட்டதான் அந்த மாளிகை. வணக்கம் my dear நண்பா நண்பீஸ், நான் உங்களில் ஒருவள் ஜே கே. ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் ஒன்பது, Thiruppavai Pasuram ஒன்பது. தூமணி மாடத்து சுற்றும் விளக்கெரிய தூபம் கமழ துயிலனை மேல் கண் வளரும் மாமன் மகளே மணிக்கதவம் தாழ் திறவாய் மாமீரவளை எழுப்பீரோ உன் மகள்தான் உமையோ அன்றி செவிடோ அனந்தலோ ஏம பெருந்துயில் மந்திரப்பட்டலோ மாமா என் மாதவன் வைகுந்தன் என்றென்று நாமம் பலவும் நவின்றேலோரெம்பவாய். ஆண்டாள் கோதை மார்கழி பாசுரம் ஒன்றுல இருந்து எட்டு வரைக்குமே அந்த கண்ண பரமாத்மான போய் எப்படியெல்லாம் தரிசிக்கலாம், அவரை தரிசிக்கணும்னா நம்ம முன்னாடி என்ன பண்ணணும், மார்கழி நீராடி அவரை பிரார்த்தனை செஞ்சு இந்த உலக நன்மைக்காகவும் நம்மளுடைய நன்மைக்காகவும் எப்படியெல்லாம் அவரை தரிசிக்கணும். அது இல்லாம அவர் வென்ற அரக்கர்கள் அசுரர்களை பத்தியும் எட்டு பாடல்களை சின்ன சின்ன பாசுரமா பாடியிருந்தாங்க. அதோட தன்னை உறக்கத்திலிருந்து எப்படியெல்லாம் தன் தோழியர்கள் எழுப்புகிறார்கள் அப்படிப்பட்ட அதை பத்தியும் பாடியிருந்தாங்க. இப்போ இந்த ஒன்பதாவது நாள் பாட்டுலையும் தன் தோழியர்கள் தன்னை எப்படியெல்லாம் எழுப்புறாங்க அப்படின்னு சொல்லியிருக்காங்க. எப்படி எழுப்புறாங்களாம், நவரத்ன கற்கள்களால் கட்டப்பட்டதான் அந்த மாளிகை. அந்த மாளிகை எப்படி இருக்குமா, பிரகாசமான விளக்கு எரிந்த மாளிகை போல் இருக்குமா அந்த மாளிகை. நறுமணம் அப்படியே கமழ வீசுமா, மாளிகை முழுக்குமே வாசன திராவியம் வீசுமா. அந்த மாளிகையில ஒரு அழகிய பஞ்சு மெத்தையில உறங்குபவளாம் இந்த ஆண்டாள். அந்த ஆண்டாள தோழியர்கள் எல்லாரும் அழைக்கிறாங்க. எதுக்கு? போய் அந்த கண்ணனை போய் தரிசிக்கலாம் வா, நீராட போலாம் அப்படின்னு. ஆனா ஆண்டாளுக்கு கேட்கல இல்லையா? உடனே யார்கிட்ட மன்றாடுறாங்களா? மாமி கிட்ட மன்றாடுறாங்களா. மாமியே, உன் பிள்ளைய எழுப்பேன், உன் மகளை எழுப்பேன், நாங்க கூவி கூவி இப்படி கத்துறோமே, அவளோட காதுல கேட்கலையா? அவ ஏன் பதிலே சொல்லல? அவ ஊமையா செவிடா, இல்லனா சோம்பல் அவளை ஆட்கொண்டு விட்டதான் கேக்குறாங்களா. அதாவது சோம்பல் ஏறி போச்சா அவளுக்கு, ஏன் எழும்பவே மாட்டேங்கிறா? இல்ல யாராச்சும் அவ எழும்பாதபடி ஏதாவது மந்திரத்தை வச்சு கட்டி போட்டுட்டாங்களா அப்படின்னு கேக்குறாங்களா. உடனே அவளை எந்திரிக்க சொல்லுங்க, எங்களோட வந்து அந்த மாயம் செய்பவன் இருக்கானே அந்த மாதவன், அந்த மாதவன் வைகுண்டத்திற்கு அதிபதியான அந்த நாராயணனின் திருநாமங்களை சொல்லணும் இல்லையா? நீராடி அவரை போய் தரிசிக்கணும் இல்லையா? சோ எங்களோட அவளை சீக்கிரமா வர சொல்லுங்க, அதுக்கு எந்திரிக்க சொல்லுங்க உறக்கத்தில் இருந்து அப்படின்னு மாமி கிட்ட போய் மன்றாடுறாங்களாம் ஆண்டாளின் தோழியர்கள். இந்த மாதிரி உலக மக்கள் மாட மாளிகை பஞ்சு மெத்தை என சொகுசு வாழ்க்கையில சிக்கி சோம்பல்ல கட்டுண்டு கிடக்கிறாராம். இதிலிருந்து அவர்களை எப்படி மீட்கிறது? இது எல்லாமே நிரந்தரமற்றவை. எதுதான் நிரந்தரமானது? வைகுண்டமே நிரந்தரமானது. இத மக்களுக்கு புரிய வைக்கவே இந்த பாடலை பாடியிருக்காங்க நம்ம ஆண்டாள் கோதை. ஜே கே கிரியேட்டிவிட்டியின் மார்கழி உற்சவ் நாள் பத்துல நாளைக்கு நம்ம சந்திக்கலாம். ஓம் நமோ நாராயணாய நமக. ஆண்டாள் திருவடிகளே சரணம் சரணம். தன்யவாத். நான் உங்களில் ஒருவள் ஜே கே.